ஏற்கனவே ஒரு சிலருக்கு சீ ஃபுட் சாப்பிட்டா அலர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீ ஃபுட்ஸை வந்து நம்ம, அதாவது கடல் சார்ந்த உணவுகள், அசைவ உணவுகளை நம்ம எடுக்கிறது எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு வரும்போது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் ஒரு ரீசன் சொல்லலாம். இரவு சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இந்த அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் அலர்ஜி, ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படுது. ஸோ இதை சரி செய்யறதுக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த தைல வகையை பயன்படுத்தலாம். இதை தாண்டி நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய சரும சஞ்சீவி சூர்ணம் அப்படின்ற ஒரு மருந்து. ஸோ இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய எக்ஸிமா, சோரியாசிஸ், அர்டிகேரியா இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இதை கொடுத்துட்டு திரிதோட சமணி அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசனும் இருக்குது. இந்த திரிதோட சமணி எதுக்குன்னா 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்தி அந்த நோயை சரிப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான மருந்து. ஸோ